அமுதன் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தான். ஆபீஸ் விடுமுறை என்பதால் விடிந்தது கூட தெரியாமல் ஒரே தூக்கம். அந்த நேரம் மகி அமுதன் ரூமுக்கு வருகிறாள். மகி ஒரு பக்கெட்டில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தன் அண்ணன் மேலே ஊற்றுகிறாள். அமுதன் கோபத்துடன் எழுந்து கொண்டு மகியை முறைத்து பார்க்கிறான். மகி உடனே தன் அம்மாவிடம் ஓடி விடுகிறாள். அமுதனும் அவள் பின்னே ஓடி சென்று மகியை அடிக்க கை ஓங்குகிறான். உடனே பாக்கியம் விடுடா அவளை என்று செல்லமாக கோபித்து கொள்ளுகிறாள். உடனே மகி, அம்மா அண்ணாவிடம் நேற்று நான் சொன்னது மறந்து போச்சா என்று கேளுங்கள் என்று கூறினாள். அதற்கு அமுதன், மறக்கவில்லை செல்லமே, உன்னை கண்டிப்பாக கூட்டிக் கொண்டு போகிறேன். ஆபீஸ் லீவு என்பதால் கொஞ்சம் அசந்து தூங்கிவிட்டேன், அவ்வளவுதான். நான் குளித்துவிட்டு சீக்கிரம் ரெடியாகி வருகிறேன் என்று செல்லமாக மகி தலையில் ஒரு குட்டு குட்டிவிட்டு போய் விடுகிறான். அந்த நேரம் பார்த்து பார்த்திபன் வருகிறார். விடிந்ததும் விடியாததுமாக என்ன சத்தம் இங்கே என்று கேட்கிறார். ஹிட்லர் வந்தாச்சு என்று மனதில் திட்டிக் கொண்டனர். நாம் வெளியே போவது இன்னு அவ்வளவுதான் என்று அமுதன் முகமும் மகி முகமும் ஒரு மாறி போனது. உடனே பாக்கியம், ஒன்றும் இல்லைங்க, பிள்ளைங்களுக்கு இன்னும் லீவு இல்லையா, அதான் இந்த சத்தம். நீங்கள் திடீரென்று கிளம்பி வந்து இருக்கிறீர்கள், வாரேன் என்று எதுவும் சொல்லவில்லை இல்லையா, அதான் கேட்டேன் என்று பாக்கியம் கூறினாள். இல்லை, நம்ம மேற்கால தோப்பை ஒருவர் இன்று வாங்க அட்வான்ஸ் கொண்டு வருகிறார், இன்று நல்ல நாள் வேற, அதான் உடனே கிளம்பி வந்துவிட்டேன் டியூட்டிக்கு லீவு சொல்லிவிட்டு என்று பார்த்திபன் கூறினார். அப்போது ஐயோ அம்மா என்று அலறல் சத்தத்துடன் வளர்மதி அங்கே குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்து இருந்தாள். உடனே அனைவரும் அவளிடம் ஓடி சென்று என்ன விஷயம் என்று நலம் விசாரித்தனர். உடனே வளர்மதி, உன் அண்ணன் கிட்ட இருந்து தொழில் தொடங்க பத்து லட்சம் வாங்கி கொண்டு வா என்று என் கணவர் விரட்டி விட்டார் என்று அழுதாள்.
உடனே பார்த்திபனுக்கு கோபம் தலைக்கேறியது. என்ன இவன், எவ்வளவு இவனுக்கு கொடுத்தாச்சு, நீ இனி அங்க போக வேண்டாம், நான் உன்னையும் பிள்ளைகளையும் பார்த்து கொள்கிறேன், நீ இங்கேயே இரு என்று பார்த்திபன் கூறினான். வளர்மதியும் சரி என்று சம்மதித்தாள். உடனே பார்த்திபன் தனது ரூமுக்கு சென்று குளித்துவிட்டு காலை உணவுக்கு ரெடியாகி டைனிங் டேபிளுக்கு வந்தார். பாக்கியம் எல்லாருக்கும் காலை உணவை எடுத்து தட்டில் வைத்தாள். அனைவரும் சேர்ந்து சாப்பிட்டனர். இடியாப்பமும் தேங்காய் பாலும் சப்பாத்தியும் கடலைக்கறியும் வைத்து அனைவருக்கும் பரிமாறினாள். அனைவரும் சாப்பிட்டு முடிந்தனர். அமுதன் பாக்கியம் காதில் ஏதோ முணுமுணுத்து கொண்டு இருந்தான். இதை பார்த்த பார்த்திபன் என்ன என்று புருவத்தை உயர்த்தி கேட்டார். உடனே பாக்கியம், அமுதனும் மகியும் வெளியே போகிறார்களாம், அதான் என்று கூறினாள். விடுமுறை என்றால் உடனே அண்ணனும் தங்கச்சியும் வெளியே சுற்ற போக வேண்டியதுதான். போகலாம் போகலாம், இப்போ அவர்கள் வருவார்கள், அவர்கள் வந்து கிளம்பின பிறகு போக சொல்லு என்று பார்த்திபன் சொன்னார். உடனே அமுதன் மகி முகத்தில் சந்தோஷம் மின்னியது. பார்த்திபன் அமுதனை அழைத்தார். அமுதன் என்னப்பா என்று கேட்டான். நீ அருகில் இருக்கும் கடைக்கு சென்று மதியத்துக்கு சமைப்பதற்கு இறைச்சி வாங்கி கொண்டு வா என்று கூறினார். பார்த்திபன் பாக்கியத்தை பார்த்து, உனக்கு என்ன எல்லாம் தேவையோ அதையெல்லாம் அமுதனிடம் லிஸ்ட் போட்டு கொடு என்று கூறினார். அவளும் அமுதனிடம் தேவையானதை வாங்க ரூபாயை கொடுத்து அனுப்பினாள். பார்த்திபன் சாமி அறைக்கு சென்று கடவுளை தரிசித்தார். பின்பு தனது தாய் தந்தையை வணங்கினார். உங்கள் விருப்பப்படியே அண்ணன் தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்வன் என்று மனதில் நினைத்தார். அப்போது பாக்கியம் வந்தாள். என்னங்க மனதில் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள்? தோப்பை விற்று யார் யாருக்கு எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறீங்களா என்று கேட்டாள். அவரும் ஆமா என்று தலை அசைத்தார். எல்லாம் நல்லபடியாய் நடக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று பாக்கியம் கூறினாள். அந்த நேரம் கடைக்கு போன அமுதன் வீட்டிற்கு வந்தான். பாக்கியம் சமையல் வேலையை தொடங்க தயாரானாள். வளர்மதியும் அவளுக்கு உதவி செய்ய சமையல் அறைக்குள் சென்றாள். அந்த நேரம் வெளியே ஹார்ன் அடிக்கும் சத்தம் கேட்டது. உடனே பார்த்திபன் பாக்கியம் பாக்கியம் என்று அழைத்தார். பாக்கியம் சமையல் அறையில் இருந்து வெளியே வந்து என்னங்க என்று கேட்டாள். அதற்கு பார்த்திபன், அவர்கள் எல்லாம் வந்தாச்சு, அவர்களுக்கு டீ ரெடி பண்ணி சீக்கிரம் உள்ளே கொண்டு வா என்று கூறினார். பாக்கியமும் சரி என்று சொல்லிவிட்டு டீ போட சென்று விட்டாள். அனைவரும் உள்ளே வந்தனர். பார்த்திபன் அவர்களை இருக்கையில் அமர சொன்னார். ஒருவர் தாம் கொண்டு வந்த இரண்டு கோடி ரூபாயை பார்த்திபனிடம் நீட்டினார். அடுத்த வியாழக்கிழமை கிரயம் பண்ண நல்ல நாள், அன்றே இடத்தை பதிவு பண்ணுவோம், மீதி தொகையை அன்று தருகிறோம் என்று அவர் கூறினார். பார்த்திபனும் உங்கள் விருப்பப்படி நடக்கட்டும், நான் அன்று மட்டும் லீவு சொல்லி விடுகிறேன் என்று கூறினார். அப்போது பாக்கியம் டீயும் ஆளுக்கொரு வடையும் கொண்டு வந்து கொடுத்தாள். அவர்கள் டீயை குடித்துவிட்டு நன்றி சொல்லி கிளம்பிவிட்டனர். பார்த்திபன் அந்த ரூபாயில் இருபத்தைந்து லட்சத்தை தனது தங்கை வளர்மதியிடம் நீட்டினார். உடனே வளர்மதி, என்ன அண்ணா, எனக்கு நீ எவ்வளவு செய்தாச்சு, இது எல்லாம் எதுக்கு என்று கேட்டாள். உடனே பாக்கியம், உன் அண்ணன் தருகிறார், நீ மறுப்பு பேசாமல் வாங்கிக் கொள்ளுமா என்று கூறினாள். உடனே வளர்மதியும் அந்த பணத்தை வாங்கி கொண்டாள். மீதி தனது அண்ணன் தம்பிக்கு என்று எடுத்து வைத்தார். இப்படி ஒரு கோடி ரூபாயை தனது உறவினருக்கே கொடுத்தார். மீதி இருந்த ஒரு கோடி ரூபாயை பாக்கியத்திடம் பத்திரமாக எடுத்து வைத்துக்கொள் என்றார். மதியத்துக்கு பிறகு அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்று அந்த ரூபாயை கொடுக்கலாம், நீ போய் சீக்கிரம் மதிய உணவை ரெடி பண்ணு என்று சொன்னதும் பாக்கியம் சமையல் செய்ய போய்விட்டாள். அடுத்து மகி அமுதனை அழைத்து, நீங்கள் வெளியே செல்ல வேண்டும் என்று சொன்னீர்கள் இல்லையா, சீக்கிரம் போயிட்டு மதியத்துக்கு சாப்பிட வந்து விடுங்கள் என்று கை செலவுக்கு ரூபாயை கொடுத்து அனுப்பினார். அமுதனும் மகியும் தன் அம்மா அப்பா அத்தையிடம் சொல்லிவிட்டு பைக்கில் வெளியே கிளம்பினர்.